ஏங்க, ஆனா ஊனா உங்க ஊர்ல மருந்து குடிச்சிட்டு வாங்க, மருந்து குடிச்சிட்டு வாங்கன்னு சொல்லிட்டு இருப்பீங்களே, அந்த காலத்துல மருந்து குடிச்சிட்டு வாங்க.
ஆமா. ம்.
இப்பெல்லாம் அது மாதிரி யாருன்னா மருந்து குடிக்கிறாங்களா?
இப்பெல்லாம் எவனும் குடிக்கிறதுக்கு இல்லை.
ஆ,
அவங்க அவங்க அப்பா அம்மாவுக்கு தான் வாங்கி மருந்து ஊத்துறானுங்க எல்லாரும். ஏன்னா முன்னாடி நான்லாம் ஸ்கூல் படிக்கிறப்ப, காலேஜ் படிக்கிறப்ப என்ன ஆகும்னா, யாருன்னா வீட்ல ஏதாவது அப்பா அம்மா திட்டிட்டாங்கன்னா போதும், எக்ஸாம்பிளுக்கு 10th fail ஆயிடுவாங்க சப்ஜெக்ட்ல.
ஆ,
இல்லைன்னா யாருன்னா பொண்ணுகிட்ட பேசின்னு இருப்பாங்க.
ஆ.
அந்த பெரியவங்க வயசு அந்த என்ன சொல்றது, காதல் பண்ற நேரத்துல, லவ் பண்ற நேரத்துல லவ் பண்ணுவாங்க.
லவ் பண்ணுவாங்க.
லவ் பண்றப்ப இது மாதிரி வீட்டுல ஏதாவது தெரிஞ்சிரும்.
ஆ,
தெரிஞ்சிச்சுன்னா என்ன பண்ணுவாங்க, திட்டுவாங்க. என்ன மொத்தமா கொடுப்பாங்க, திட்டுவாங்க.
ஆ,
அதை திட்டிட்டாங்கன்னா போதும், டக்குன்னு ஓடி போய் மருந்து குடிச்சிருவாங்க.
ஆ.
எங்கடா இவன்லாம் மருந்து கிடைக்குது, காசு கிடைக்குதுன்னு பார்த்தா ஊர்ல அந்த அரளி விதை இருக்கும்.
ம்,
எங்கன்னா அந்த மலை ஓரத்துல செடியெல்லாம் இருக்கும்.
ம், ம், ம்.
அதை போய் பறிச்சு சாப்பிட்டு அங்கே பத்துப்பாங்க.
அங்கேயே படுத்துப்பாங்களா?
வீட்டுக்கு கூட வர மாட்டாங்க, அங்கேயே பத்துப்பாங்க. இதுல ஒரு சில பேர் என்னன்னா சீரியஸா மருந்து குடிக்கிறாங்க, இந்த மாதிரி கேஸ்.
ஆ, ஆ,
ஒரு சில பேர் என்னன்னா வீட்டுக்கு வந்து இப்போ வீட்டுக்காரர் வந்து குடிச்சினே இருப்பாரு, சொல்றதை கேட்க மாட்டாரு.
ஆ, ஆ,
யோ நிப்பாட்டியா நிப்பாட்டியான்னு கேட்க மாட்டாங்கல்ல. அவங்க என்ன பண்ணுவாங்க, ஒய்ஃப் போயிட்டு ஏதாவது வந்து விவசாயத்துக்கு மருந்து அடிக்கிறது வாங்கி வந்து வீட்டுல வச்சிருப்பாங்க.
ஆ, ஆ, ஆ.
அதை எடுத்துன்னு போய் குடிச்சிட்டு அவங்க கையிலேயே பத்துப்பாங்க, கொல்லியிலே பத்துப்பாங்க.
யார் ஒய்ஃபு?
ஒய்ஃபு ஹஸ்பண்டுக்கு தான் கொடுக்கணும்.
ஹஸ்பண்ட் தானே கொடுக்கணும். அவங்க ஆ,
அது அந்த காலம் ஹஸ்பண்ட் தான் மதிப்பாங்க, ஏங்க வாங்கணுமே மரியாதை. இப்பெல்லாம் வந்து வீட்டுக்காரர் வந்து சொல்ற பேச்சு கேட்கலையா, சாயந்தரம் 8 மணிக்கு மேல வந்தாலும் அவருக்கு ஊத்திடுறாங்க, பாயாசத்தை போட்டுறாங்க, இல்ல மருந்து அவருக்கு ஊத்திடுறாங்க, இல்ல தூங்குறப்ப வந்து உரல கல்லை தூக்கி மண்டியில போட்டுறாங்க.
ஆ. ஆமா, அவர் மேல தானே தப்பு.
அது இந்த காலம், ஓகேவா? எனக்கு வந்து நான் சின்ன வயசுல இருக்கிறப்ப நடந்தது.
ம்,
ரெண்டு பேரும் வந்து ஊர்ல லவ் பண்ணாங்க.
ம்,
லவ் பண்ணிட்டு பையன் வீட்டுல கொஞ்சம் பணக்காரரு, பொண்ணு வீட்டுல கொஞ்சம் ஏழை.
ம், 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 ம்,
ஆனா எதிர் எதிர் வீடு ரெண்டு பேரும் லவ் பண்றாங்க. இப்ப வீட்டுக்கு தெரிஞ்சிச்சு, கல்யாணம் பண்ணலான்ட்டு பேசுறப்ப வந்து வீட்டுல ஒத்துக்கல பையன் வீட்டுல.
ம், ம், ம்,
இப்ப பையன் என்ன பண்றாரு, பொண்ணு வந்து சின்சியரா லவ் பண்ணனால பொண்ணை விட்டு போக முடியாது, நம்ம வேற கல்யாணம் பண்ணக்கூடாதுன்னு சொல்லிட்டு அவர் மருந்து குடிக்கணும்னு பிளான் பண்ணிட்டாரு.
ம், ம்,
அவர் மருந்து குடிச்சு இறந்துறாரு கேள்விப்பட்டதும் அதே மாதிரி அந்த பொண்ணு லவ் பண்ணாங்கல்ல, அவங்களும் மருந்து குடிச்சு இறந்துட்டாங்க அன்னைக்கு.
ம்.
ரெண்டு பேருமே இறந்துட்டு ரெண்டு பேரும் என்ன பண்ணாங்கன்னா ஒன்னா வந்து பாடையில வச்சு ரெண்டு பேரும் எடுத்து போய் ஒன்னா பொச்சாங்களா இல்ல ஒன்னா எரிச்சாங்களா எனக்கு ஞாபகம் இல்லை.
ஐயோ. ம், ம்,
ரெண்டு பேரும் ஒரே இடத்துல ரெண்டு பேரையும் பொச்சிட்டாங்க.
ம், ம், ம்,
அதாவது இது மாதிரி தூக்க மாட்டீங்கன்னா மருந்து குடிச்சிட்டாங்கன்னா எங்க ஊர்ல என்ன பண்ணுவாங்கன்னு எரிச்சிருவாங்க. ஏன்னா அது வந்து அந்த போலீஸ் கேஸ் ஆகும், பின்னாடி எதுவும் பிரச்சனை இருக்கும், அது மாதிரிலாம். இதை வந்து நான் எதுக்கு சொல்றேன்னா, அந்த காலத்துல எங்க ஊர்ல ஆகும்னா போய் மருந்து குடிச்சிருவாங்க.
ம்ஹும். ம்,
அதாவது ஏதாவது அப்பா அம்மா திட்டினா மருந்து குடிச்சிருவாங்க, வீட்டுல காசு கேட்பாங்க பிசினஸ் பண்றதுக்கு, தரலாம் மருந்து குடிச்சிருவாங்க.
ம், ம்.
ஸ்கூல்ல ஏதாவது திட்டிட்டாங்க வாத்தியார்னா வந்து மருந்து குடிச்சிருவாங்க.
என்ன ஒரு டீ குடிச்சிட்டு வர மாதிரி ஒரு
ஆமா, டீ குடிச்சிட்டு வர மாதிரி மருந்து நான் மட்டும் போயினே இருப்பான். டேய் இங்க பாரு முனியாலு மருந்து குடிச்சிட்டாடா அப்படின்னு, யார் அந்த முனியாலு அப்படின்ற மாதிரி இருக்கும். டேய் இவன் மருந்து குடிச்சிட்டான்டா ஊர்ல அவங்க பையன் அப்படின்னு சொல்லுவாங்க.
ஐயோ. ஆ,
இது மாதிரி ஆகும்னா நைட் ஆனா மருந்து குடிச்சிருவாங்க, காலைல தான் தெரியுமே.
ஆ.
அப்புறம் எங்களுக்கு ஐயோ மருந்து குடிச்சிட்டா. அதுல என்ன தெரியுமா இதுல ஒரு சுவாரஸ்யம், மருந்து குடிச்சிட்டாங்கன்னா நைட் யாரும் வீட்டுல தூங்க மாட்டாங்க, வெயிட் பண்ணிருப்பாங்க.
ம்,
ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டு போய் அவங்க சரியாயிரு வர வரைக்கும்.
ம்,
அவங்க வந்து சொல்லுவாங்க போயிட்டு, பையன் பரவாயில்ல இப்ப கொஞ்சம் மூச்சு விடுறான் பேசுறான்னு.
ம்,
அப்படி எதுவும் இல்லைன்னா என்ன அர்த்தம், டேஞ்சர்ல இருக்கிறாங்கன்னு அர்த்தம்.
ம்,
இங்கிருந்து ஜிப்மோர் கூட்டு போவாங்க பாண்டிச்சேரிக்கு, விழுப்புரத்துக்கு, கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலுக்கு. ஸோ நான் எதுக்கு சொல்றேன்னா இதை, அந்த காலத்துலலாம் இது மாதிரி இருந்தாங்க.
ம்,
இப்போ யாரும் அது மாதிரி இல்லை, நல்லது தான்.
ம், ம்,
ஆனால் அப்போ வந்து பண்ணது எல்லாமே தெய்வீக காதல் பண்ணாங்க. அதனால சின்சியராக போய் இது மாதிரிலாம் மருந்து குடிச்சிருந்தாங்க.
ம்,
இப்போலாம் வந்து யாரும் அப்படி கிடையாது.
ம்,
நீ இல்லையா இன்னொரு ஆள், அவன் இல்லையா இன்னொரு ஆள், நம்மகிட்ட போயிட்டே இருப்போம், வேற ரூட்டை பார்த்துன்னு சொல்லி போயிட்டே இருக்கிறாங்க.
ம்,
ஓகேவா?
ம்,
ஸோ இதுக்கு தான் அந்த கதை நான் சொல்ல வந்தேன்.
ம். சரி.
ஓகே.